வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பெண்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் அதிரடியான உத்தரவு. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைவருக்குமான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா முழுமைக்கும் பெண்கள் அனைவரும் பார்க்க வேண்டும். கட்டாயமாக பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். மூன்று லட்சம் ரூபாய் அப்படின்னா சாதாரணமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதில் யார் யாருக்கு இந்த பணம் தகுதியானவர்கள், என்னென்ன இருக்குது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக பெண்களுக்கு கடன் வழங்கும் திட்டம். பெண்கள் சுயமாக சம்பாதிக்க பெண்கள் மேம்பாட்டு கழகத்தின் கீழ் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் உத்தியோகினி திட்டம். ஓகேங்களா? எந்த ஒரு சூழ்நிலையில இந்த திட்டமானது தொழில் முனைவோர் தொழில் தொடங்க தேவையான நிதி உதவியை பெற ஊக்குவிக்கிறது. பெண்கள் தொழில் செய்வதற்கு இந்த கடனை பயன்படுத்தி பல்வேறு துறைகளில் தங்கள் தொழிலை தொடங்க பயனுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக மூன்று லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுகிறது. வட்டி விகிதம் சிறப்பு பிரிவினருக்கு அதிக மானியத்தை வழங்கக்கூடிய கடனாக இந்த திட்டத்தின் நோக்கம் இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான தகுதி, அதாவது வேல்யூபிளான ரீசன், இதுதான் முக்கியமானது. பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்கள் இந்த திட்டத்தில் பயனடையலாம். குடும்ப வருமானம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம், ஒன்றரை லட்சம் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதெல்லாம் வந்து கிடையாது இந்த ரெஸ்ட்ரிக்ஷன். பொதுவாக ஒரு கடனை வாங்குவதற்கு செயலாக்க கட்டணம், ப்ராசஸிங் ஃபீஸ் இந்த திட்டத்திற்கு கிடையாது. ஏழை பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனை பெற முடியும். இத்திட்டத்தின் மூலமாக எண்பத்தி இரண்டு சிறு தொழில்கள் மற்றும் விவசாய துறையில் பெண்கள் தொழில் தொடங்க செய்பவர்களுக்கு வட்டியில்லா கடனை வந்து பார்த்திங்கன்னா வழங்குகிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இதனால் வந்து இதுக்கு மானியம் எவ்வளவுன்னு பார்த்துடலாம். கடன் தொகையில் முப்பது சதவீதம் வரை மானியம் கிடைக்கிறது. இதன் மூலம் கடனை திருப்பி செலுத்துவதில் உள்ள கஷ்டத்தை வந்து குறைக்கிறது. தேவையான ஆவணங்கள்: ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் டூ ரெண்டு, பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை. இதை எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்? இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் அந்தந்த மாவட்டத்தின் மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனத்தில் பெற்று பூர்த்தி செய்து நான் சொன்ன இப்போ தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். நீங்கள் அங்கே போனீங்கனாலே உங்களுக்கே சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ don't worry. மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.